JAFFNA Tamil டிவியின் விசேட செய்திகள். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக இதுவரை இருபது வழக்குகள் கைவசம் இருக்கின்றது. அனைத்து வழக்குகளும் உண்மைகளை சொன்னதற்காக, அவருடைய குரலை மழுங்கடிக்க செய்வதற்காக அவர் மீது தொடரப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை இருபது. சில வேளைகளில் இந்த வழக்கு எண்ணிகள் இன்னும் நீண்டு செல்லலாம். குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த தாயாருக்காகவும் சிசுவுக்காகவும் நேரடியாக களத்தில் சென்ற நேரத்தில் ஒரு வழக்கு பதிவாகி இருக்கின்றது. இதுபோன்று உண்மைகளை உரத்தச் சொல்லியதன் அடிப்படையில் அவருக்கு எதிரான வழக்குகள் பதிவாகி கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக யாழ் மாநகர சபையின் அடுத்த மேயர் யார் என்ற கேள்விகள் இருக்கின்றது. ஒருவேளை கௌசல்யா வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படுவதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம், யாழ் மாநகர சபையின் அடுத்த மேயர் கௌசல்யாவாக இருக்கலாம். காரணம், சென்னையை எடுத்துக்கொண்டால் அறுபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனத்தொகை கொண்ட சென்னை மாநகருக்கு முப்பத்தி ஒரு வயதுடைய பிரியா ராஜன் மேயராக இருக்கின்றார். அதே நேரத்தில் யாழ் மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் சனத்தொகை கொண்ட யாழ் மாநகர சபைக்கு கௌசல்யா மேயராக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் காணப்படுவதாக சமூக ஊடகங்கள் வாயிலாக அறிய முடிகின்றது. இன்றைய தினம் யாழ் மீனவர் சமூகத்தினுடைய பிரச்சினைகள் தொடர்பாகவும் தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியிலிருந்து அழைப்புகள் வந்த வண்ணம் காரணத்தினால் நேரடியாக களத்தில் நேரடியாக சென்று அவர்களுடைய பிரச்சினைகளை கேட்டறிந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடித்திருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. மன்னார் பிராந்திய சுகாதார திணைக்களத்துக்கு உட்பட்ட நிறுவனங்களில் கடந்த ஏழு மாதங்களாக தேக்க நிலையிலடைந்த பல அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தற்பொழுது முழு வீச்சில் இடம்பெற்று வருகின்றது. சிலாவத்துறை நோயாளர் காவு வண்டி திருத்தப்பட்ட பொழுது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் அந்த வண்டி பயணிக்க இன்னும் அனுமதிக்கப்படவில்லை என்றும் இந்த திருத்த வேலைக்கு பொதுமக்களின் வரிப்பணத்தில் ஒரு மில்லியனுக்கு மேல் செலவிடப்பட்டிருந்தது. ஆகவே கடந்த ஏழு மாதங்களில் நிதி முகாமைத்துவ நடவடிக்கைகளில் ஏதாவது விதிமுறைகளுக்கு புறம்பான நடவடிக்கைகள் இடம்பெற்றனவா என்பதை கண்டறிய குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவின் அறிக்கை வடமாகாண ஆளுநர், பிரதான செயலாளர், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், கணக்காய்வாளர்கள், அதிபதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிய முடிகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் விரிவுரையாளர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இளம் விரிவுரையாளர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. புற்றுநோய் காரணமாக இளம் விவசாய பாட விரிவுரையாளர் ஒருவரை உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த சர்ஞனா கருணாகரன் வயது முப்பத்தி நான்கு என்ற விரிவுரையாளரை உயிரிழந்திருக்கின்றார்.
அம்பாறையில் விசாரணையில் சென்ற போலீஸ் அதிகாரிகளுக்கு நேர்ந்த துயரம். விசாரணை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரியை குழுவாக இணைந்து தாக்கிய சந்தேக நபர்களை பெரிய நீலாவணை போலீசார் கைது செய்தனர். இந்த தாக்குதலில் நிலைகுலைந்த போலீஸ் அதிகாரி காயமடைந்த நிலையில் மருத்துவமனை பிரதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விசாரணை போலீஸ் அதிகாரி முன்னிலையில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது முறைப்பாட்டாளர் பக்கமாக நின்ற பெண் திடீரென தனது செருப்பினை கழற்றி மரமுறிந்த எதிராளியை நோக்கி பலமுறை தாக்கியுள்ளார். இந்த நிலையில் போலீஸ் அதிகாரியை திடீரென குழுவாக இணைந்த போலீஸ் நிலையத்தை வைத்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருப்பதாகவும் சற்றும் எதிர்பாராத குறித்த போலீஸ் அதிகாரி காயமடைந்த நிலையில் அருகாமையில் இருக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கடமைக்கு இடையூறு செய்தமை தொடர்பாக இவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த வடுக்களின் ஒரு கதையை கூறுகின்றார் இந்த இளைஞன். வீட்டுக்கு மேல் குண்டு விழுந்து முகத்தில் இருபத்தி ஒன்பது தையல். இரண்டாயிரத்தி ஒன்பது இரவு ஒரு மணியளவில் படுத்திருக்கும் போது நடுவீட்டில் குண்டு விழுந்தது. சாவின் விளிம்பிலிருந்து மீண்ட நான் காயம் காரணமாக பொருளாதார சிக்கலில் இருக்கின்றேன். இரண்டு வருடம் பாடசாலைக்கும் செல்லவில்லை. மீண்டும் அயராத முயற்சியினால் கல்வியில் கணித பிரிவில் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பதினேழாவது இடத்தையும் பிடித்திருக்கின்றார். பல்கலைக்கழகத்தில் தொடரும் போதே தம் தேவையை தானே நிறைவேற்ற தொழில்துறை பகுதி நேரமாக தெரிவு செய்திருக்கின்றார். கோழிக்குஞ்சு பொறிக்கும் இயந்திரம் தயாரித்து விற்பனையும் செய்து வருகின்றார். அதேவேளை கண்டியில் தனியார் உற்பத்தி நிறுவனத்தில் வேலைக்காக இணைந்திருக்கின்றார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியில் விலங்கு உணவுகளுக்கு தட்டுப்பாடும் வெளியேற்றமும் காணப்பட்டதனால் உள்நாட்டில் மூலப்பொருட்களை பெற்று கோழி தீவனம் செய்யும் தொழிலையும் தான் பணிபுரிந்து வருவதாகவும் உற்பத்தி நிறுவனத்தில் கிடைத்த அனுபவங்கள் மூலம் ஆரம்பிக்க எண்ணினேன். ஆரம்ப மூலதனமாக கோழிக்குஞ்சு பிரிக்கும் இயந்திரம் தயாரிப்பில் கிடைத்த லாபத்தின் மூலம் வங்கியிலிருந்து சிறு கடனில் பெற்று வியாபாரமும் செய்திருக்கின்றேன். ஆரம்பத்தில் முல்லைத்தீவில் மட்டும் விநியோகம் செய்யப்பட்டது. படிப்படியாக விநியோகத்தினை விஸ்தரித்து தற்போது வடகிழக்கு மாகாணங்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றோம். தற்பொழுது இவரது உற்பத்தி பொருட்கள் கேள்வி அதிகரித்தமையினால் தொழிற்சாலை விரிவுபடுத்தும் வேலைகள் நடைபெற்று வருகின்றன. பெருகரவில் யானை குழப்பை தாக்கியதில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. காலியில் தொடர்ந்துவ முரகல பிரதேசத்தில் இடம்பெற்ற விகாரையூரில் இடம்பெற்ற ஊர்வலத்தின் போது யானை ஒன்று குழப்பம் விளைவித்து ஒருவரை தாக்கியிருக்கிறது. ஊர்வலத்தில் சென்ற நபரை யானை தாக்கிய நிலையில் படுகாயமடைந்த நபர் காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் மீதான தாக்குதல் ஊடகத்துறை மீது தொடரும் அச்சுறுத்தல். வவுனியா தமிழ் ஊடகவியல் சங்கம் வேண்டுகோள். கிளிநொச்சி மாவட்டத்தின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் மீது தாக்குதல் ஊடகத்துறை தொடரும் அச்சுறுத்தலின் வெளிப்பாடு என்று வவுனியா தமிழ்ச்சங்க ஊடகவியல் சங்கம் வேண்டுகோள் வைக்கின்றனர்.
யுத்தத்தின் போதும் யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் ஊடகவியல்கள் மீதான தாக்குதல்கள், கடத்தல்கள், கொலைகள் என்பன தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. அதற்கு ஊடகவியலர் கடத்தப்பட்டமை, காணாமல் ஆக்கப்பட்டமை, கொல்லப்பட்டமை என்பவற்றுடன் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்படாமை இருப்பதே காரணம். இதன் நீட்சியாக ஆயுத பலம், பணபலம், அரசியல் பலம் கொண்டவர்கள் மக்கள் நலன் சார்ந்து பணியாற்றும் ஊடகவியல்கள் மீதான அச்சுறுத்தல்களையும் அவர்கள் மீதான அடக்குமுறைகளையும் தொடர்ந்து செய்த வண்ணமே இருக்கின்றனர். கிளிநொச்சி மாவட்ட சுயாதீன சிரேஷ்ட ஊடகவியலர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் தாக்குதல் எடுத்து காட்டுகின்றனர். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு குறிப்பிட்ட சில மாதங்களுக்குள் பகல் பொழுதில் பொதுமக்கள் செறிந்த பகுதியில் ஊடகவியல்களை கடத்த முற்படு முற்படுவதுடன் தாக்குதல் நடத்தப்பட்டமை ஊடகவியல்கள் பாதுகாப்பையும் கேள்விக்குட்படுத்தி இருக்கிறது. நாட்டின் சட்டம் ஒழுங்கு என்பவற்றை கேள்வி கேட்டு நிற்கின்றது. எனவே பாதிக்கப்பட்ட ஊடகவியல்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்பட வேண்டும். ஊடகவியல்கள் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று வவுனியா தமிழ் ஊடகர் சங்கம் கூறுகின்றது. விமான நிலையம், சுங்கத் திணைக்களம் ஆகியவற்றில் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்த நடவடிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குடிவரவு திணைக்களம், இலங்கை சுங்க விமான நிலையம், விமான சேவை நிறுவனம் ஆகியவற்றின் தலைமை அதிகாரிகளுக்கிடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. போதைப்பொருள், சட்டவிரோத பொருட்கள் நாட்டுக்குள் வருகையை தடுத்தல், விமான நிலையம் சுங்கத் திணைக்களத்துக்கு நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல் வேண்டாம். சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதையும் தடுப்பது இதன் பிரதான நோக்கம் என்றும் அறிய முடிகின்றது. வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத்தம் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். நாட்டு மக்கள் மத்தியில் சுங்கம் தொடர்பில் காணப்படும் தவறான புரிதல்கள் களையப்பட வேண்டும் என்றும் அதற்காக கடுமையாக ஒழுக்காற்று சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த சந்திப்பின் போது அழுத்தமாக கூறியிருக்கின்றார்.